அப்படி அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு தெரியல, அவரே அவரோட வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாரு. ஏண்டா நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அவரோட குழந்தையோட gender என்னன்னு அவர் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது அவ்வளோ பெரிய குத்தமே என்ன? எதுக்கு irfan மேலே இவ்வளோ வன்மத்தை காக்குறாங்கன்னு தெரியலையே.
இவன் எப்படி சொல்ல மாட்டாங்க?
பிடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கருவழிக்கிற குழந்தை ஆனா பொண்ணாண்டு பார்க்கக்கூடாதுன்னு இந்தியாவில் சட்டம் இருக்கு. இருந்துட்டு போகட்டும், நாங்கள் துபாயில் போய் பார்ப்போம்
Habibi, come to Dubai.
இப்போ நாங்க எங்க போக போறோம்னா ஹாஸ்பிட்டல் போறோம். baby's gender.
அப்படின்னு தெனாவட்டா ஒரு வேலை செஞ்சிருக்கிறீங்க. காசு இருந்தால் என்ன வேணா பண்ணுவீங்களோ?
என் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் இளநீ வந்து 1000 ரூபாய்க்கு சாப்பிட போறேன்.
அப்போ இந்த சட்டம் திட்டம் இதெல்லாம் ஏழை ஜனங்களுக்கு மட்டும்தான் இல்லை? ஒரு கண்டென்ட்டுக்காக என்ன பண்ணுறோம் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு இல்லை?
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
கருவில் வளர்கிற ஒரு குழந்தைய கூட அதை ஆனா பொண்ணான்னு பார்க்குறது கூட கண்டென்ட்டாக மாற்றி ஒரு video போடுறீங்கன்னா இந்த பொழப்ப என்ன சொல்கிறேன்னு தெரியல.
தெரியாம தான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்போ நான் சொன்னதை விட பல மடங்கு கேவலமாகவும் கோவமாகவும் பல பேர் irfan மேலே வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா விஷயம்.
ஓ அப்போ நீ இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்க போறியோ அப்படின்னு உடனே ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. நான் இதுக்கு முன்னாடி இர்ஃபானை பற்றி 2 video நான் சேனலில் போட்டுக்கிறேன். அந்த video ரெண்டுமே கிட்டத்தட்ட லிட்ரலி இர்ஃபானை போட்டு தப்புனா இவன் பண்ணாலும் தப்பு தான். அது இர்ஃபானாக இருந்தானே, சுபைரா இருந்தானே, சுல்தானா இருந்தானே, எவனாக இருந்தாலும் தப்புனா போட்டு. ஸோ இர்ஃபானோட இந்த gender reveal video வந்து சட்டப்படி குத்தமானு கேட்டிங்களா இருந்தா
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எஸ், செக்ஷன் 22 சப்கிளாஸ் 2 படி கருவில் இருக்கிற குழந்தை ஆனா பொண்ணாண்டு ஸ்கின் மூலமாகவோ வேறு எது மூலமாகவோ தெரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டதை வெளியே சொல்லி அறிவிக்கிறதும் சட்டப்படி குத்தம்தான். குத்தம்னா என்ன, அதுக்கு தண்டனை வேற இருக்குது. 3 வருஷம் சிறை தண்டனையும் ப்ளஸ் அபராதம் வேற கட்டணும். irfan பண்ண குத்தம் அது மட்டுமானு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, இன்னும் ஒரு குத்தம் வேற பண்ணிக்கிறாரு. அதாவது தன்னோட ஒய்ஃபை தன்னோட குழந்தையோட gender என்னன்னு தெரிஞ்சிக்க இந்தியாவிலேருந்து துபாய் வரைக்கும் அழைச்சிட்டு போனாரே, அதுவே சட்டப்படி, அதாவது செக்ஷன் 4 சப்கிளாஸ் 3 படி சட்டப்படி குத்தம். அதுக்கு தண்டனை வேற இருக்குது. 3 மாதம் சிறை தண்டனையும் ப்ளஸ் அபராதம் வேற கட்டணும். அந்த அளவுக்கு சட்டப்படி குத்தம்.
ஒருவேளை இப்போ இந்த video பார்த்துருக்கிற நீங்கள் இர்ஃபானோட சப்போர்ட்டராக இருந்தா நான் சொல்கிற விஷயங்களை கேட்டு செல்லாது செல்லாது
செல்லாது செல்லாது போப்போ.
இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டு சொல்கிறதாலையோ, இல்லைன்னா irfan தப்பே பண்ணலை அப்படின்ட்டு இர்ஃபானுக்கு முரட்டு முட்டு கொடுக்குறதாலையோ எந்த யூஸுமே இல்லை. ஏன்னா irfan வந்து தன்னோட மன்னிப்பு கடிதத்தை சுகாதாரத்துறைக்கு ஆல்ரெடி வழங்கிட்டார். அதாவது நான் பண்ணது தப்பு தான், ஆல்ரெடி நான் போட்ட video delete பண்ணிட்டேன் அப்படின்னு அவரே மன்னிப்பு தெரிவித்து சுகாதாரத்துறைக்கு கடிதமே கொடுத்துட்டார். சார், இப்போ நான் irfan பண்ணது தப்புன்னு சொன்னால் சுகாதாரத்துறையை பார்த்து ஒரு சில கேள்வி கேட்குறேன்.
சும்மா இருங்க பாஸ், இவங்க எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய் ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போங்கடா.
அது வந்து இர்ஃபானுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவோ irfan பண்ணது தப்பு இல்லை சரின்னு சொல்கிறதுக்காகவோ இல்லை. irfan போட்ட video வில், அதாவது gender reveal பண்ண போட்ட video வில் ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையே இந்த சுகாதாரத்துறை கண்டுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எங்கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 1, அதாவது irfan முன்னாடியே தன்னோட குழந்தையோட gender என்னன்னு தெரிஞ்சிக்க துபாய் போக போகிறேன்னு சொல்லி ஒரு video முன்னாடியே போட்டார். அந்த video நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
I want to do gender reveal. ஏன்னா வந்து ஆமா, இங்க பண்ண முடியாதுல்ல, துபாயில ஏன்?
லைக் வந்து துபாய் போயிட்டு பார்க்கலாமா? இங்க பண்ண முடியாது.
கொஸ்டின் நம்பர் 2, அப்படி ஒருவேளை அந்த video நீங்கள் பார்த்துருந்தீங்களா இருந்துட்டா அப்போவே முன்கூட்டியே நீங்கள் ஏன் சொல்லலை இப்படி gender என்னென்னு தெரிஞ்சுக்கிறதும் அதை வெளியே சொல்கிறதும் சட்டப்படி குத்தம். அதாவது நீங்கள் வெளிநாடு போய் அதை பார்த்துருந்தாலுமே அது சட்டப்படி குத்தம். அந்த மாதிரி ஏன் முன்னாடியே நீங்கள் சொல்லலை?
பின்றால நிறைய போடுறான்டா.
ஆமாம், irfan போடுற எல்லா video உட்காந்து பார்க்குற மட்டும்தான் எங்களுக்கு வேலை பாருங்க
ஆமா, உங்களுக்கு வேற வேலை இல்லைல்ல.
அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் சொன்னாலோ, இல்லைன்னா அந்த video நாங்கள் பார்த்தாலும் irfan இப்படி gender என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை reveal பண்ணுற மாதிரி ஒரு video போடுவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் சொன்னாலோ,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஏன்னா இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் கண் சிமிட்டுறது கண்டன் ஆகக்கூடியவராச்சே.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை அவர் கண்டென்ட் ஆக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சி இருந்தீங்களா இருந்தா அது உங்களோட தப்பு. இல்லை, நியாயமாக பேசணுமா இல்லையா? இதெல்லாம் irfan பக்கம் இல்லை நியாயங்க, அதனால் கேட்குறேன்.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஸோ கொஷின் நம்பர்
3.
irfan தன்னோட video வில் பிறக்க போகிற குழந்தை பெண் குழந்தையாக தான் இருக்கணும் அப்படின்னு எவ்வளவு ஆசைப்பட்டார், அதுக்காக எவ்வளவு வேண்டிக்கிட்டாருன்னு இர்ஃபானோட video வை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
பட் நீ வந்து எனக்கு ஆம்பளை குழந்தையா இருந்தா எனக்கு பொம்பளை குழந்தை நீ பெத்துற வரைக்கும் நம்ம வந்து குழந்தை பெற்றே இருப்போம்ன்றதை வந்து நீ மைண்ட்ல வச்சுக்கணும்.
ஓகே.
ஒருவேளை irfan வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை தான் வேணுமென்று முன்கூட்டியே சொல்லியிருந்தாலோ, அது gender டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை வந்ததுக்கப்புறம் irfan ஃபுல்லாக ஃபெடப்பாகி ஏதாவது பேசியிருந்தாலோ, இல்லாட்டி ஃபேமிலியில் யாருக்குமே இது பெண் குழந்தை வந்ததில் எந்த ஹாப்பினஸும் இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த video வில் நமக்கு அப்படி ஒரு மெசேஜ் நமக்கு கன்வே இருந்தாலும் அப்போ நம்ம கேள்வி கேட்கலாம். பார்த்தீங்களா, யாருக்குமே பெண் குழந்தைன்றதும் யாருக்குமே சந்தோஷம் இல்லை, யாருக்குமே ஹாப்பினஸ் இல்லை, அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்கள். ஸோ இந்த video மூலமாக பெண் குழந்தை என்றாலே எல்லாரும் வெறுக்கிறாங்க, இவங்க கூட வெறுக்கிறாங்க, அப்படிதான் இந்த video மூலமாக ஒரு மெசேஜ் கன்வே ஆகுது. அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தால் நம்ம இந்த video எதிர்க்கலாம், irfan பண்ண தப்புன்னு சொல்லலாம்.
பட் irfan போட்ட அந்த video வை பாருங்கள். பெண் குழந்தை தான் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சது ஒட்டு மொத்த ஃபேமிலியும் அந்த விஷயத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணி எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்கன்னு அந்த video பாருங்கள் புரியும். அது மட்டும் இல்லாமல் இர்ஃபானே ஆனந்த கண்ணீரில் தன்னோட ஒய்ஃபை ஹக் பண்ணி கொண்டு அழுததெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவங்க அந்த பெண் குழந்தை கிடைக்க போன்ற விஷயத்தை எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்கன்னு அந்த video பார்க்குற எல்லாருக்குமே, video பார்த்த எல்லாருக்குமே கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு சமுதாயமாக எதிர்பார்க்குறது என்னது? அதாவது பெண்களை போற்ற சமுதாயமாக, பெண்களை போற்றி புகழ்ற ஒரு சமுதாயமாக, பெண் குழந்தை கிடைக்க போகுதுன்னா அது வந்து ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிற ஒரு சமுதாயமாக மாறணும், அதை அப்படி ஏற்றுக்கணும். அப்படி அதுக்காக தான் இந்த சட்டம் திட்டம் எல்லாமே. ஸோ இந்த irfan போட்ட அந்த video மூலமாக அதுதானே கன்வே ஆகுது. பெண் குழந்தைன்றதும் அவங்க காட்டுற ஃபேஸ் ரியாக்ஷன், அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க, எந்த அளவுக்கு அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது மூலமாக நான் சொன்ன இந்த மெசேஜ் தானே கன்வே ஆகுது. அப்படி இருக்கிறப்போ irfan பண்ணுறது 100க்கு 100% குத்தம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? கருத்தம்மான்னு ஒரு படம், அந்த படம் பேசின கருத்து என்ன? பெண் சிசு கொலைக்கு எதிராக தானே?
தாய்ப்பாலு நீ குடிக்க தலையெழுத்து இல்லையடி, கள்ளிப்பால நீ குடிச்சு கண்ணுறங்கு நல்லபடி.
ஏன்னா அந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பாக 80s 90s காலகட்டத்தில் இந்த பெண் சிசு கொலைன்றது பீக்கில் இருந்த சமயம்.
பச்சை புள்ளைக்கு கள்ளிப்பாலை தரலாமா?
பிள்ளைய பெத்த மொக்கியனே இதை கொன்னுருன்னு சொன்ன பிறகு கொடுமைக்கு வாக்கப்பட்ட நான் வந்து பாவம் புண்ணியன்னு இறக்கப்பட்டு என்னையா செய்ய முடியும்?
ஸோ பெண் சிசு கொலைக்கு எதிராக வர்ற சினிமாவை நம்ம யாரும் விமர்சிக்கிறதும் இல்லை, அதை நம்ம யாரும் குறை சொல்கிறதும் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்போ irfan தன்னோட நிஜ வாழ்க்கையில் அந்த video வில் அவரே சொல்லியிருப்பார், அதாவது பெண் சிசுவை வந்து இப்படி gender என்னென்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்குடா அப்படி கருவை கலைக்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், முட்டாள் பசங்களா அப்படின்ற மாதிரி இந்த video வில் பேசியிருப்பார். தனக்கு பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்ததா இருக்கட்டும், தனக்கு பெண் குழந்தை தான் வரப்போன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் அதை செலிப்ரேட் பண்ணுறதும் அதை நினச்சி சந்தோஷப்படுறதும் அதை பெரிய கொண்டாட்டமாக எடுக்கிறதும் அந்த video வில் நமக்கு புரியுது. ஸோ அந்த video ஏன் நம்மளால் பெண் சிசு கொலைக்கு எதிரான வீடியோவாகவோ, பெண் சிசுவை கொண்டாடுற, பெண் சிசு தான் வரப்போன்னு தெரிஞ்சதும் அதை செலிப்ரேட் பண்ணுற ஒரு வீடியோவாவோ, பெண் சிசு வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாவோ, ஒரு முன்னுதாரணமான ஒரு வீடியோவாவோ நம்ம அந்த video எடுக்காமல் பெண் சிசு கொலையில் ஆதரிக்கிற ஒரு வீடியோவா, இதை பார்த்து நிறைய பேர் gender டெஸ்ட் பண்ணி பெண் குழந்தைன்னு தெரிஞ்சதும் அதை கருவை கலைச்சிருவாங்க, அதுக்கு இந்த video வந்து சப்போர்ட் பண்ணுது, அதை தூண்டக்கூடிய மாதிரி இந்த video இருக்கின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறதும், irfan மேலே வன்மத்தை கக்கிறதும், அதுக்கான இந்த வீடியோவாக இது இருக்கின்ற சொல்கிறதும், இதெல்லாம் பார்க்கும்போது
இல்லை, புரியல.
irfan போட்ட video லையுமே ஒரு சில நியாயங்கள், ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கி என்று சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் கேட்ட ஒரு சில கேள்விகள்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஸோ மக்களே, this is my கருத்து. ஸோ நான் இந்த video வில் சொன்ன பாயிண்ட்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும், இந்த issue சம்மந்தமாக உங்களோட கருத்து என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நாம் அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இந்த video முடிக்க முன்னாடி ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த video பார்த்துருக்கிற நீங்கள் உங்களில் யாருக்காவது முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். அதாவது எங்கே போனாலும் நமக்கு வேண்டிய காரியத்தை லஞ்சம் கொடுத்து கமிஷன் கொடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு நாட்டில், அது பெர்த் சர்டிஃபிகேட் ஆகட்டும் டெத் சர்டிஃபிகேட் ஆகட்டும் அப்படின்னு இருக்கிற ஒரு நாட்டில் இந்த gender டெஸ்ட் மட்டும் நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, இந்த gender டெஸ்ட் மட்டும் நீங்கள் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு சட்டமும் சரி, திட்டமும் சரி, ஹாஸ்பிட்டலும் சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த விஷயத்தில் இருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்மளை யாருக்காவது சொல்ல முடியுமா என்ன? ஸோ video பிடிச்சிருந்தா video லைக் பண்ணுங்கள், video பற்றின கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த video எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் video வை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு சாத்து சாத்திட்டு போங்க. நெக்ஸ்ட் video வில் கூடிய சீக்கிரமே சந்திக்கிறேன். Until then, bye, take care, peace.